வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாள் கழித்து திருவாலங்காடு செப்பேட்டுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த நிறைவு பகுதியை முடிக்கிறதுக்கு ஏறக்குறைய 3 வருட காலம் ஆயிடுச்சு. அனைவருக்கும் இந்த தருணத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நிறைய பேர் ஆதரவும் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 30ஆம் ஏட்டுடைய 2ஆம் பக்கத்துலேருந்து கடைசி பக்கம், அதாவது 31ஆம் ஏடு வரைக்கும் பார்த்து முடிக்க போகிறோம். இதுக்கப்புறம் வந்து எஸ்ஆலம் செப்பேடு போடலான்னு இருக்கேன். அதுக்கும் உங்களோட ஆதரவு தேவைப்படுது. மறக்காமல் எல்லாரும் ஆதரவளிங்க. சரி, இப்போது கடைசியாக நம்ம வரியலீடு, அதாவது சிற்றூரில் உள்ள நில அடங்கலில் உள்ள புதிய நிலவரிகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு பணியில் இருந்த மாமன்னர் rajendra சோழருடைய அமைச்சராக இருந்த ஜனநாத நாராயண rajendra chola பிரம்மாதிராஜர் அப்படிங்கிறவரை பார்த்தோம். இவர் யாருன்னா கிருஷ்ணன் ராமனுடைய மகன். ராஜராஜ சோழனுக்கு இருந்தார்ல கிருஷ்ணன் ராமன், அவருடைய மகன் தான் இந்த ஜனநாதன். இவர் வந்து இந்த வரியலீடுங்கிற பதவியில் இருக்கிறார். அடுத்து என்னன்னு பார்ப்போம். பிரம்மாதிராஜரும் அதிகாரிகள் உய்யக்கொண்டார் வளநாட்டு வெண்ணாட்டு வயலூர் கிழவன் தத்தன் சேந்தனாரான rajendra chola அணுக்க பல்லவரையரும் உய்யக்கொண்டார் வளநாட்டு பேராவூர் நாட்டு காஞ்சிவாயிலுடையான் உதய திவாகரன் தில்லையாளியாரான ராஜராஜ மூவேந்த வெள்ளாரும் rajendra சிங்க வளநாட்டு திருஇந்தலூர் நாட்டு பரகேசரி நல்லூருடையார் மாணிக்கன் எடுத்த பாதரான chola மூவேந்த வெள்ளாரும் பாண்டி குலாசனி வளநாட்டு ஏரியூர் நாட்டு இடைக்குடையார் வெண்ணாயில் கூத்தனாரும் ஏவ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் பார்க்குறது வந்து அதிகாரிகள். இந்த அதிகாரிகளோட ஊர், பேர், அவங்க என்ன பணி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து புறவு வரி திணைக்களத்து கண்காணி ஜெயங்கொண்ட chola மண்டலத்து மனையிற் கோட்டத்து புரிசை நாட்டு பிச்சிப்பாக்கமுடையான் காளி ஏகாம்பரனும் புறவு வரி திணைக்களம் அருமொழி தேவ வளநாட்டு ஆர்வல கூற்றது கச்சிரமுடையான் மூர்த்தி வீதி விடங்கனும் பாண்டி குலாசனி வளநாட்டு மீசெங்கிலியூர் நாட்டு கொட்டையூர் கிழவன் கூவானை சீராளனும் இந்நாட்டு புறக்கிளியூர் நாட்டு காமதங்கலமுடையான் காஞ்சன். இந்த காமதங்கலம் அப்படிங்கிற ஊர் மட்டும் எனக்கு என்னன்னு தெரியல, அது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்போ வரியலிட அதிகாரியில் மற்ற அதிகாரிகள் பேர் உய்யக்கொண்டார் வளநாட்டு காவேரிக்கும் அரசலாற்றுக்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பில் வெண்ணாடு, மயிலாடுதுறை நன்னிலம் பகுதிகள், வயலூர், இது திருவாரூர் மாவட்டம் வயலூர், திருச்சி மாவட்டம் இல்லை. அங்குள்ள ஒரு கிழவன், அதாவது வயதான அதிகாரி பேர் தத்தன் சேந்தனாரான rajendra chola அணுக்க பல்லவரையர் அப்படிங்கிற அதிகாரியும், உய்யக்கொண்டார் வளநாட்டு பேராவூர் நாட்டு, இது மயிலாடுதுறை மாவட்டம் பேராவூர் பகுதி, காஞ்சி வாயிலுடையான், காஞ்சிவானி இன்னைக்கு ஊருக்கு எஸ்புதூர் பக்கத்தில் உதய திவாகரன் தில்லையாளியாரான ராஜராஜ மூவேந்த வல்லார்னு இன்னொரு அதிகாரி. அடுத்து rajendra சிங்க வளநாட்டு திருஇந்தலூர் நாட்டு, இது மயிலாடுதுறை மாவட்டம் திருஇந்தலூர், பரகேசரி நல்லூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த மாணிக்கன் எடுத்த பாதரான chola மூவேந்த வல்லார், இவரும் வரியிலீடு அதிகாரி. அதுக்கு அடுத்த அதிகாரி பாண்டி குலாசனி வளநாட்டு ஏரியூர் நாட்டு, இது திருச்சி மாவட்டத்தில் காவிரியோட தென்கரை ஊராக இருக்கக்கூடிய பழையூர், அனலை, புலிவள்ளம், சோமரசம்பேட்டை இதெல்லாம் வரும். அப்புறம் அந்த ஊரை சேர்ந்த இடைக்குடையார் வெண்ணாயில் கூத்தனார் அப்படிங்கிற 4 பேர் வரியிலிட்டுனா வரி தளர்வு கொள்க அப்படின்னு புறவு வரி திணைக்களத்தார்கிட்ட சொல்லிடுறாங்க. அந்த புறவு வரி திணைக்களம், அதாவது ரெவென்யூ போர்டோட கண்காணிப்பாளர் யாருன்னா ஜெயங்கொண்ட chola மண்டலத்து மனையிற் கோட்டம், மணவில்னு ஒரு ஊர் இன்றைக்கி காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்குது. அந்த ஊரை சேர்ந்த புரிசை நாட்டு பிச்சிப்பாக்கமுடையான். பிச்சிப்பாக்கம்ங்கிறது ஸ்ரீபெரும்புதூருக்குள்ள அந்த ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஊர் தான் பிச்சிப்பாக்கம். அந்த ஊரை சேர்ந்தவர் பேர் காளி ஏகாம்பரன். அதாவது அந்த 4 அதிகாரிகள், வரியிலீடு அதிகாரிகள் இந்த மாதிரி வரி இல்லாமல் கொடுங்கன்னு ஆணையை கொடுத்தோன்னே அந்த ஆணையை செயல்படுத்தக்கூடியவங்களை தான் இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதில் இந்த அதிகாரி ஒருத்தர். அடுத்து புறவு வரி திணைக்களத்தில் இன்னொரு அதிகாரி பேர் அருள்மொழி தேவவள நாட்டு ஆர்வல கூற்றத்து. ஆர்வல கூற்றம்ங்கிறது மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி கச்சரமுடையான். இது திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வரல கச்சனம், அந்த ஊரை சேர்ந்த மூர்த்தி வீதி விடங்கனும், பாண்டி குலாசனி வள நாட்டு மீசெங்குலியூர் நாட்டு, அது வந்து குளத்தூருங்கிற பகுதி, கொட்டையூர், இது கும்பகோணம் பக்கத்தில் உள்ள ஊரில் ஒரு வயதான அதிகாரி பேர் கூவானை சீராளன். அவரும் அதே பாண்டிய குலாசனி வள நாட்டில் புறக்கிளியூர் நாட்டு, அது வந்து சிதம்பரத்தை சுற்றியுள்ள பகுதியெல்லாம் இந்த புறக்கிளியூர் நாடுன்னு சொல்கிறாங்க. அதில் காமத்தங்கலம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த, அது குமாரமங்கலமாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன், காஞ்சன் கொண்டையன் அப்படிங்கிறவரும். இவங்க எல்லாம் யாருன்னா புறவு வரி திணைக்களம். அதாவது முன்னாடி பார்த்தது வரியிலீடு, இப்போ புறவு வரி திணைக்களத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு ஆணை வந்து பிறப்பிக்கப்படுது. சரி, 31ஆம் ஏட்டின் முதல் பக்கம். கொண்டையனும் ஜெயங்கொண்ட chola மண்டலத்து பனையூர் நாட்டு சின்றிய பாக்கமுடையான் குணமதனாச்சனும் வரிபொத்தகம் அருமொழி தேவ வளநாட்டு ஆர்வல கூற்றத்து கைச்சிரமுடையான் பகவனங்கியும் பாண்டி குலாசனி வளநாட்டு இடையாற்று நாட்டு காரிக்குடையான் குடித்தாங்கி அரவணையானும் முகவெட்டி ராஜராஜ வளநாட்டு காந்தான நாட்டு கோனூருடையான் சூலபாணி அருமொழியும் ஜெயங்கொண்ட chola மண்டலத்து ஆமூர் கோட்டத்து சிறுகுன்ற நாட்டு செம்பாக்கிலான் சிங்கன் அரவணையானும். இது எல்லாமே அதிகாரிகள் பேர் தான் இருக்கும். அடுத்து புலியூர் கோட்டத்து புலியூர் நாட்டு நுங்கம்பாக்க தரும்பாக்கிலான் வைகுந்தன் காடாடியும் ஊற்றுக்காட்டு கோட்டத்து ஊற்றுக்காட்டு நாட்டு நற்றாயநல்லூர் அரையமான ரங்கன் பிசங்கனும் வரி போத்தக கணக்கு ஈதூர் கோட்டத்து சாரநாட்டு உலக்கையூருடையான் ஆச்சனங்காடியும் வரியிலீடு பங்கள நாட்டு தெற்கில் வகை தைச்சனூர் நாட்டு ஓதல்பாடியுடையான் மூலியுதய திவாகரனும் ஊற்றுக்காட்டு கோட்டத்து ஊற்றுக்காட்டு நாட்டு கரவூருடையான் மாணிக்கன் துரந்தரனும் அப்படின்னு இந்த ஏட்டு பகுதியில் சொல்லியிருக்காங்க. விளக்கம்: ஜெயங்கொண்ட chola மண்டலத்தை, அதாவது chola ஆளுகைக்கு உட்பட்ட தொண்டை மண்டலம் பனையூர் நாட்டு, இது விழுப்புரம் திருவாமாத்தூர் பகுதியை சேர்ந்த சின்றிய பாக்கமுடையான். இது என்ன ஊர்னு எனக்கும் தெரியல. சின்றிய பாக்கம் அது இப்போ பேர் மாற்றப்பட்டிருக்கலாம், தெரிஞ்சால் சொல்லுங்கள். குணமதனாச்சன் அப்படிங்கிற ஒருத்தர் அந்த பணியில் இருந்திருக்கிறார். இவர் விழுப்புரம் பகுதியை சேர்ந்தவர். அடுத்து வரி பொத்தகம், இது அரசுக்கு கட்டுற வரியை கணக்கு எழுதுகிற அதிகாரி. அவர் அருண்மொழி தேவ வளநாட்டு ஆர்வல கூட்டுறது மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் அதை கச்சிரமுடையான், கச்சனம்னு சொன்னோம்ல, அங்கே உள்ள ஒரு பேர் பகவனங்கி அப்படிங்கிற ஒருத்தரும், இன்னொரு அதிகாரி அதே வரி புத்தகத்தில் இன்னொரு அதிகாரி பாண்டிய குலாசனி வளநாட்டு இடையாற்று நாட்டு.
இந்த இடையாற்று நாட்டுங்கிறது தஞ்சாவூர் பகுதி. தஞ்சாவூரை சுற்றியுள்ள பகுதியை இடையாற்று நாடுன்னு சொல்லுவாங்களாம். காரிக்குடையான் குடுத்தாங்கி அரவணையான், அதாவது வரி புத்தக அதிகாரி வந்து 2 பேர் இருந்திருக்காங்க. அடுத்து முகவெட்டி அப்படிங்கிற பதவியில் இருந்திருக்காங்க. சோழர் ஆட்சி காலத்தில் அரசாங்கத்துறை தலைவனே இவங்க தான். அதாவது துறையோட ஒவ்வொரு ஓலைகளையும் நிர்வகிக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவங்க பேர் முகவெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பதவியில் இருந்த ராஜராஜ வளநாட்டு, இது காவிரி தென்கரை தஞ்சை குடந்தை மயிலாடுதுறை பகுதிகள். காந்தான நாடுங்கிற நாட்டில் கோனூருடையான், கோனூருங்கிறது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள கோனூர், அந்த பகுதியை சேர்ந்த சூலபாணி அருண்மொழிங்கிற ஒருத்தரும், ஜெயங்கொண்ட chola மண்டலத்தை ஆமூர் கோட்டம், இது சிறுதாவூர் திருப்போரூர் பக்கத்தில் இருக்குல்ல அந்த சிறுதாவூர் பகுதியை சேர்ந்த செம்பாக்கிலான் சிங்கன் அரவணையான். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா புறவு வரி திணைக்களம் மற்ற பகுதி இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த 2 அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா முகவெட்டி அப்படிங்கிற இதை சேர்ந்தவங்க. அடுத்து புலியூர் கோட்டம், எழும்பூர் முதல் பொழிச்சலூர் வரை உள்ள பகுதியும், புலியூர் நாடுங்கிறது புரசைவாக்கம் தான் சொல்கிறாங்க. நுங்கம்பாக்கம், இப்போ இருக்க சென்னையில் நுங்கம்பாக்கம் இருக்குல்ல அந்த பகுதியை சேர்ந்த அரும்பாக்கிலான் வைகுந்தன் காடாடி அப்படிங்கிற ஒருத்தரும், இவரும் வந்து இந்த பதவியை சேர்ந்தவர் தான். ஊற்றுக்காட்டு கோட்டம், இது காஞ்சிபுரம் உத்திரமேரூர் சாலையில் செய்யாறை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய ஊர் தான் காவாதண்டலம். அது ஊற்றுக்காட்டு கோட்டம் தான் சொல்லப்படுது. ஊற்றுக்காட்டு நாட்டு மதுராந்தகம் வட்டத்தை சேர்ந்த அரையமான் அரங்கன் பிசங்கன், இவர் நற்றாயநல்லூருங்கிற ஊரை சேர்ந்தவராக சொல்லப்படுது. அடுத்து வரி புத்தக கணக்கு, வரிகளை கணக்கு செய்து அதை பதிவிடக்கூடிய அதிகாரி, அதாவது வந்து இவர் வந்து கணக்கு பார்ப்பார். ஈதூர் கோட்டம் யாருன்னா விழுப்புரம் திருக்கோளூர் பகுதியில் சாரநாட்டு உலக்கையூருடையான், இது திண்டிவனம் பக்கத்தில் உள்ள ஓலக்கூறுங்கிற பகுதியை சேர்ந்த ஆச்சனங்காடிங்கிற ஒருத்தரும். அடுத்து வரியிலீடு, இது வந்து வரி புத்தகத்தில் பதிவிடுற அதிகாரி. பங்கள நாட்டு, திருவண்ணாமலை தாமரை பாக்கத்தை பங்கள நாட்டு பகுதின்னு சொல்லுவாங்க. தெற்கில், அதுக்கு தெற்கு பகுதியில் தைச்சனூர் நாட்டு ஓதல்பாடியுடையான், ஓதல்பாடி அப்படிங்கிற ஊர் வந்து ஆரணிலேருந்து 18 கிலோமீட்டர் தெற்கில் தேவிகாபுரம் செல்லுங்கூட சாலையில் ஒரு சின்ன ஊர், அந்த பகுதியை சேர்ந்த மூலியுதய திவாகரன். இத்தனை அதிகாரிகள் வந்து கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போட்டது மட்டும் இல்லாமல் இவங்க தான் அந்த ஆணையை வந்து சிரமேற்கொண்டு வந்து நிறைவேற்றக்கூடிய அதிகாரிகள் லிஸ்ட்லையும் இருந்திருக்காங்க. அவங்க கடைசியாக இந்த பெயர்களை ஒன்று ஒன்றா சொல்லப்படுறாங்க. அதுக்கு அடுத்து வரியிலீடு, வரி புத்தகத்தில் பதிவிடும் அதிகாரி, இன்னொரு பணியை செஞ்சவர் பேர் ஊற்றுக்காட்டு கோட்டம், ஊற்றுக்காட்டு நாட்டு கரவூருடையான். இது எந்த ஊருன்னு எனக்கும் தெரிலங்க. கரவூருடையான் மாணிக்கன் துரந்தரன். அதாவது பேரெல்லாம் நிறைய மாற்றப்பட்டிருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் இந்த கரவூர் அப்படிங்கிறது இந்த மதுராந்தக வட்டத்தில் ஏதாவது நீங்கள் கேள்விப்பட்டீங்க, இல்லை அந்த ஊர் பகுதியை சேர்ந்தவங்க இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் comment டில் சொல்லுங்கள். ஏன்னா 2-3 ஊர் எனக்கும் தெரியல. சரி, 36ஆம் ஏட்டின் இரண்டாம் பக்கம், இதுதான் கடைசி பக்கமும். சக்தி சிகாமணி வளநாடு திருவாரூர் கூற்றத்து மூங்கிற் குடையான் தேவடி கமலனும் கீழ்முகவெட்டி ஐயாறன் தேவர்கண்டனும் சோமராசர் தேவனும் பட்டன் சீக்காவியும் வெள்ளான் பெருமானும் செட்டி திருவடிகளும் ஊரநேரனும் கூத்தாடி நானூற்றுவனும் 250 அரட்டுரையும் இருந்து யாண்டு ஏழாவது நாள் 155 நாள் வரியிலிட்டது ஊ.
இதோட முடிஞ்சிருச்சுங்க. அதாவது தமிழ் பகுதி ஏடே முடிஞ்சிருச்சு. 3 வருஷமாக நம்மளோட முயற்சி இன்றோட முடியுது. இதுக்கு அடுத்து ஒவ்வொரு செப்பேடாக பார்ப்போம். விளக்கத்தை பார்த்துருவோம். சத்திரிய சிகாமணி வளநாட்டு திருவாரூர் கூற்றம், திருவாரூர் நகரத்தை சேர்ந்த மூங்கிற் குடையான் தேவடி கமலன் அப்படிங்கிறவரும் கீழ் முகவெட்டி, அதுவும் ஒரு பதவி தான். அதுலேருந்து ஐயாறன் தேவர்கண்டன், சோமராசர் தேவன், பட்டன் சீக்காவி, வெள்ளான் பெருமான், செட்டி திருவடிகள், ஊரன் ஏரன், கூத்தாடி நானூற்றுவன், 250 மண் அரட்டுரை, இத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து இந்த 40 வேலி தான நிலத்துக்கு மாமன்னர் rajendra சோழனோட 7வது ஆட்சி ஆண்டில் 155ஆம் நாளில் வரி தளர்வுகளை செஞ்சு, அதாவது வரி இல்லாமல் ஆக்கி ஆணையை நிறைவேற்றியிருக்காங்க. அதாவது இந்த ஆணை வெளியிடப்பட்டது வந்து 6ஆம் ஆட்சி ஆண்டு 88ஆம் நாள், 1018ஆம் ஆண்டில் வந்து ஆணை வந்திருக்கு. நிறைவேற்றப்பட்டது வந்து 7ஆம் ஆட்சி ஆண்டு 155ஆம் நாள். அதாவது 1018 வந்த ஆணையை 1019 நிறைவேற்றிருக்காங்க இந்த அதிகாரிகள். இதுதான் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லுது. இந்த ஏட்டிலே கடைசி 2 வடமொழி செய்யுள்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்துருவோம். ஹோ வியான் பவாய திலாஹா காஞ்சிபுரச முத்பவ பிரசஸ்தி மேனா மலிக சதுத்நாமே சித்திரகாரின துவாரா மெசித்திரகாரின யோ சதஸ்யாஜுனச்சா வாஸ்தாம் ரங்க தாமோதர வய அக்ருணஷ சரித்தக கிருஷ்ண சம்பவோபி மகாபதிக ஆராவம் ருத புத்திரச்ச வியாக்கியாத புருஷோத்தமக புருஷோத்தம பாதாம் பூஜை. அது பாட்டவே போயிடுங்க. அதனால நீங்களே அதை படிச்சுக்கோங்க. அதுக்கான விளக்கத்தை மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஓவியக்குடியில் பிறந்த 4 சிற்பிகள் தான் இந்த ஏடை உருவாக்குறாங்க. இந்த ஏடுகளை உருவாக்குனவங்களே அவங்க தான். அவங்க வந்து ஆராவமுதன், அவருடைய 2 தம்பிகளான அரங்கன், தாமோதரன், அந்த தாமோதரனோட பையன் புருஷோத்தமன், 4 பேர் தான் உருவாக்குறாங்க. இந்த புருஷோத்தம்னா பெருமாளோட பாத தாமரை மொய்க்கும் வண்டாக சொல்கிறாங்க. அதாவது இந்த 4 பேர் தான் இந்த 31 ஏடுகளையும் உருவாக்கிய சிற்பிகள். அவங்களையும் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. இதோட திருவாலங்காடு செப்பேட்டோட பகுதி முடிஞ்சிருச்சு. அடுத்த பகுதிகளில் வந்து அடுத்த செப்பேடாக நம்ம எஸ்ஆலம் செப்பேடை பார்ப்போம். எல்லாருக்கும் இதை தகவலை பகிருங்க. மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம்.